ஹாய் தோழனே, வணக்கம் தோழனே, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா தோழனே? மணி ரெண்டாயிடுச்சு. சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் பதில் இல்லை. நான் சாப்பிட்டேன், உப்புமா செஞ்சு சாப்பிட்டேன். அவரும் இல்லை. சரி சரின்ட்டு ஒரு சேமியா பாக்கெட்டு போட்டு உப்புமா செஞ்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். யாராவது ரெண்டு மூணு பேர் இருந்தால் தான் நல்ல முறையில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கே பிடிக்கும். யாருமே இல்லாத தனியாக இருக்கும்போது இன்றைக்கெல்லாம் தூங்கவே இல்லை. பயமாக இருக்குது. நைட்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. பைத்தியம் மாதிரி மொபைல் நோண்ட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ண? ஆமாம், சேமியா உப்புமாப்பா, சேமியா உப்புமா. நான் போய் ஒரு கிளாஸ் டீ ஊற்றிட்டு வரேன். ஃப்ளாஸ்கில் டீ இருக்கிற நினப்பே மறந்துட்டேன். வெயிட் அண்ட் சீ. போனீங்க ஒரே குத்து தான் மூஞ்சில.
நீ போனதோ. அம்மா, ஒரு பிஸ்கட் பாக்கெட்னா நல்லா இருக்கும். எல்லாத்தையும் காலி பண்ணா என்ன பண்ண? சரியான சூடு. என் தங்கச்சியை காணோம். கண்ணு தங்கச்சியை தேடுதா? தேடும் தேடும், ஏன் தேடாது? சரிங்கப்பா. உங்களோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? தோழனே இருக்கீங்களாப்பா? வருவாங்க வருவாங்க. ஐயோ அடாடாடா, எல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. யாரோ ரெண்டு பேர் வந்து இன்னொருத்தர் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போறாங்க. சாப்பிட்டுப்பாங்கப்பா. அண்ணி வணக்கம். ஐயோ என்ன கொடுமை சரவணா, நீங்க யாருடா தங்கம் சொல்ல முடியலையோ? சரி பரவாயில்ல. அண்ணி சாப்பிட்டாச்சா? இப்பதான் சேமியா உப்புமா பண்ணி சாப்பிட்டேன்ப்பா. ஹாய் பாலாண்ணா, வணக்கண்ணா. வணக்கண்ணா வணக்கண்ணா. லைவ் போடலை போல காலையில இருந்து நீங்க. வணக்கண்ணா. மதியம் சாப்பிட்டீங்களாண்ணா? பரவாயில்ல, ஏதோ மனசு சரியில்லை போல. சங்கர் அண்ணா எங்கே காணும்? சங்கர் அண்ணா லைவுக்குள்ளே வர்றதே இல்லைப்பா. ஒன்றரை மாசத்துக்கு மேல ஆகுது லைவுக்குள்ளே வர்றதில்ல, எந்த லைவுமே.
பிறகு பத்து மணி. சரிண்ணா சரிண்ணா. எப்படி எப்படி? பாவம் என் தங்கச்சி சமையல் செஞ்சு கையெல்லாம் எரியும். அப்படியே குத்துனன்னா மொவரெல்லாம் பேந்துரும். அடேங்கப்பா, ஐயோ. யாரு கண்ணி மனசு சரியில்லை? மனசு சரியில்லைன்னு சொல்லலையே. அவர் வரதே இல்லை, சங்கர் லைவுக்கே வர்றதில்ல. நீ ஏன் உன் உறவுகளோட ஜாலியா இப்ப இப்படிலாம் பேசிட்டு இருக்கேன் பேசிட்டு இருக்க, அதை ஏன் நான் உள்ளுக்கு வரணும்? நீ பேசிட்டு நான் லைக் மட்டும் போட்டு வெளில போறேன்னு. ஆனா தோழனே, ஆனா இது என்ன கொடுமை சரவணா தெரியுமா? நீங்க படுத்தி வைக்கிறீங்களே கொடுமை, தாங்க முடியல. ஆனா நீங்க எங்கேயாவது என் தோழி இருக்கிற இடத்துல நான் தேடி வரோன்னு சொல்லுங்க. இனிமே பயப்பிள்ளைய கவனிச்சுக்கிறேன், உங்களை ஒரு கை பாத்துடுறான். வாயில வரணும் இனிமே. கண்ணு தூங்கியிருக்கும். அட பாவி தோழனே, வயிறுலாம் எரியுது தோழனே. இப்படி ஒரு ஆளா இருக்கீங்க. நீங்க சொன்னதே போதும்பா அண்ணி, என்னோட வீட்டுல சாப்பாடு இருக்கு, வாங்க சாப்பிடலாம். seetha கண்ணு, ஆமா ஆமா seetha கண்ணு, ஆளையும் மூஞ்சி பாருங்க. அப்படியே குத்துனா பொல பொல பொலன்னு ரத்தம் வந்துடும் மூஞ்சில. நீங்க சொன்னதே போதும்பா. அட பாவிகளா, என்ன கொடுமை சரவணா. இப்படி ஒரு நடிப்பை, இப்படி ஒரு கொண்டாட்டத்தை நான் பார்த்ததே இல்லையே. இல்லப்பா, வரல வரல, எப்போதாவது தான் வராங்க. ஆல்வைஸ் ஹாப்பி மூமெண்டா? மூமெண்ட் ஆல்வைஸ் ஹாப்பி, அதை மட்டும் நினப்பு வச்சுக்கிறேன். ஐயோ சரி சரி, இந்த சுச்சுவேஷன் சரியில்லை, ஐடி மாத்திருக்கீங்க போல. பரவாயில்ல பரவாயில்ல, என்ன பண்ண, இம்சையின் காரணம்தான். ஹலோ தோழனே. அண்ணி ரசிகன் ரொம்ப பிஸி போல் தெரியலையம்மா.
எப்போதாவது பேசுவாங்க, நல்ல மனுஷன். எப்போதாவது பேசுவாங்க. அண்ணியாரே வணக்கம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. கேட்டு பத்து வார்த்தை வச்சிருவாங்க. சாப்பிட்டீங்களா சங்கரன்? இருக்கிறேன் தோழி. அடாடாடாடா. ஆனா உன்ன மாதிரி நான் பார்த்ததே இல்லை சிவன் தோழனே. அது இந்த கட்டா கலையா சுத்துற திரியிற பிள்ளைங்க எல்லாம், பைய பிள்ளைங்கெல்லாம் அப்படிதான். ஒருத்தி வந்து அவன் முறையிலே குத்துனாதான் திருந்துவீங்க போல. அது வரைக்கும் பைய பிள்ளைங்க திருந்த மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு. சிரிக்காதீங்க, பல்லுலாம் தெரியுது. சிரிக்கிறீங்க, முவரிலே குத்தும் போதுதான் தெரியும். ஆஹா இப்படிதான் நானு இன்னைக்கு இப்பதான் பார்த்தேன். எங்க வீட்டுக்காரு ஒரு நாலு ஸ்டேட்டஸ் போட்டிருந்திருக்காரு. அதிகமா போய் உள்ளுக்கு நான் பார்க்க மாட்டேன். சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. உள்ள வரட்டுன்னு இருக்கேன் இன்னைக்கு. தங்கமான மனுஷமா, ஒரே ஒரு சின்ன வார்த்தை கூட, ஒரு வார்த்தை கூட ஒரு மிஸ்டேக்கா வராது. ஹாய் அண்ணா, வணக்கம் அண்ணா. ஹாய் seetha தங்கை, இனிய மதிய வணக்கம். மதிய வணக்கம்ண்ணா, thank you so மச்ண்ணா. சாப்பிட்டீங்களா மதியம்? அப்படியே நாகரிகமா ஒரு சில நேரத்துலாம் மாட்டிக்கிட்டா என்னென்ன பேசுவாங்க தெரியுமா? அப்படியே நாகரிகமா, அண்ணியாரே வணக்கம், சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, சங்கரண்ணா எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, நான்லாம் விசாரிச்சுட்டு பாய் அண்ணி பாத்துருங்க சொல்லிட்டு நான் அவங்க பிள்ளைங்க பிள்ளை பொண்டாட்டியை விசாரிப்பேன். பேசிட்டு பாய் அண்ணி பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. என்ன அண்ணன்னு கூட த- என் தங்கச்சி வரலையே, அப்படியே நாலு குத்து நாதியத்தை குத்தா நீங்களே குத்திங்க, தங்கச்சிமா வா வான்னு. என்ன கொடுமை. நரசிம்மன் அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? துரை இங்கிலீஷ்லாம் பேசுது. உண்மைதான் எம்மா, நல்ல உறவுகளும் இருக்காங்க, இருக்காங்கம்மா, நல்ல உறவுகளும் இருக்காங்க, இல்லாம இல்ல, நல்ல உறவுகளும் இருக்காங்க. அவர்கிட்ட அந்த தவறான கோணத்துல போனா அது வெட்டி புதைச்சிருவாரு. அந்த நோக்கத்திலே நோக்க முடியாது. அவர் பேசுற சுதியிலேயே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நாள் ஒரு ஒரு நாள்ல ஒரு நாள் கரைப்பால் கரைச்சா கல்லும் கரைம்பாங்க. அது ரசிகன் பயப்பிள்ளைகிட்ட அது முடியவே முடியாது. எந்த தாத்தாரும் நல்லா அன்பா பேசுவாரு. தங்கமான மனுஷன், நல்லா அன்பா, அன்புக்கு செருப்பா கூட அடி பண்ணுவாரு. சாப்பிட்டேன் தங்கச்சி. கார்த்தியா எங்க? கார்த்தியாவதான் இங்க ஒரு பயப்புல தேடி தேடி வருதுன்னா. நல்ல உறவுகள் அல்வாய்சமா இருக்காங்கம்மா, இருக்காங்க, இருக்கிறதெல்லாம் இருக்காங்க. நல்ல உறவுகள் இருக்காங்க, நாகரிகமா பேசுற உறவுகளும் இருக்காங்க. எங்கேயாவது எக்கு சப்பா மாட்டிக்கிட்டோம் அவ்வளவுதான். அன்புனா என்னன்னு தெரியாதவங்களாம் சில பேர் இருக்காங்க. ஐயோ எதையும் பேச வேணாம்ப்பா லைவ்ல. இப்ப ஒண்ணு தெரிஞ்ச உறவுகள் தான் மூணு நாலு பேர் இருக்காங்க.
நம்ம யாரு எங்க, அதுவும் ஒரு ஒரு நேரம் ஜீரோ காட்டுது, கமாண்ட் மட்டும் வருது. யார் எந்த நேரம் எனக்கு நமக்கு தெரியல, பயமாவே இருக்குது. ஹாய் அப்பா, பாசமுள்ள அப்பா, வணக்கம் அப்பா. வணக்கம் மகளே, எப்படிம்மா இருக்க? வணக்கம் சங்கர் மாப்பிள்ள. உங்க மாப்பிள்ளை எந்த பொண்ணை எங்க இழுத்துட்டு போனாரோ, யாரு கண்டாப்பா? மாப்பிள்ளையும் சரியில்லை, மாமனாரும் சரியில்லை. அப்பா வணக்கம்னு சொல்றாங்க. Always happy. மாப்பிள்ளை சரியில்லை, மா என்ன பண்றது? பொண்ணை பெத்த அப்பனும் சரியில்லை, சித்தப்பனும் சரியில்லை. நான் எங்க போய் எந்த செவத்துல முட்டிட்டு அழுவேன்? அப்பா அப்பா சாப்பிட்டீங்களாப்பா? எப்படிப்பா இருக்கீங்க? அப்பாவுக்கு கோவம் வராதே.
சீரும் புலியை பார்த்தேன், சிரிக்கின்ற சிசுவை போலே கோபம்.
யாருடா இது போனு? நம்ம போனை தான் டிஸ்டர்ப் பண்ணுது.